ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, செலவு அதிகமாக இருக்குது, சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரரூபா சேமிக்க முடியும். அது எப்படியெல்லாம் சேமிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் உங்களாலையும் வந்து சேமிக்க முடியும். முதல் விஷயமா வந்து முடியும்னு நம்புங்க. முடியும்னு நம்பினா மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்மளால் கடைசி வரைக்கும் பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக என்னாலையும் இந்த இந்த ரெண்டாயிரம் ரூபாயை சேமிக்க முடியும்னு நம்பி ஆரம்பிங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி டெய்லி நம்ம செலவுகள் பண்ணுறதா இருக்கட்டும், மாதம் மாதம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய செலவுகளாக இருக்கட்டும், எந்த செலவுகளாக இருந்தாலும் சரி, அந்த செலவுகளை குறைக்கிறதுக்கு பட்ஜெட் அப்படிங்கிறது ஒன்று போடணும். அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு எது எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணுறோம், எவ்வளவு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீட்டு வாடகை கொடுக்குறோம், மளிகை பொருள் வாங்குகிறோம், கேஸ் வாங்குகிறோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணுறோம் இல்லையா மாதம் மாதம். அந்த மாதிரி பண்ணுற விஷயங்களை முதல்ல லிஸ்ட்டு பண்ணுங்க. லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கு எவ்வளவு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு போடுங்க. இந்த மாதிரியெல்லாம் பட்ஜெட் போடும்போது ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன செலவு பண்ணுறோம், எதெல்லாம் அனாவசிய செலவு, எதெல்லாம் அத்தியாவசியமான செலவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி பட்ஜெட் போட்டுட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக பணம் எடுத்து வைக்கணும். நீங்கள் மளிகை பொருள் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ நாலு பேர் இருக்கீங்க, எனக்கு ஒரு மூவாயிரரூவா மளிகை பொருளுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னா அதுக்கு தனியாக பணம் எடுத்து வைங்க. காய்கறி வாரம் வாரம் வாங்குறதுக்கு தனியாக பணம், கேஸுக்கு தனியாக, பால் பணம் தனியாக, இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய எல்லா செலவுகளுக்கும் மாதம் ஃபஸ்ட்டில் நம்மளுக்கு சம்பளம் வருது அப்படின்னா அது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வைக்கும்போது தான் ஓகே, இப்போ இதுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து நம்ம ஒதுக்கியிருக்கோம், ஆனால் செலவு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் தான், நூறுரூபா மீதம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். எல்லா பணமுமே நம்மளுக்கு ஒன்றா இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளவு செலவு பண்ணுறோம், என்ன ஏது அப்படின்னு புரியாது. மூணாவது விஷயமா, ஒரு செலவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த செலவுலேருந்து மினிமமாக ஒரு பத்து ரூபானாலும் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த நூறு ரூபாயிலிருந்து ஒரு பத்து ரூபாய் சேமிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். நாலாவதாக வந்து ஷாப்பிங். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் அதிகமாக செலவு பண்ணுறது இந்த ஷாப்பிங்கில் தான். முதல் விஷயமா வந்து அந்த ஷாப்பிங் நமக்கு தேவைதானா அப்படின்னு ஃபஸ்ட்டு க தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயமா வந்து நீங்கள் ஒரு அவுட்டிங் ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா என்ன பொருள் வாங்க போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு லிஸ்ட் பண்ணுங்கள். அந்த பொருளுக்கு உங்களால் எவ்வளோ ஒதுக்க முடியும், நம்மளோட பட்ஜெட் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது தான் வீண் செலவுகளை குறைக்க முடியும். வீண் செலவுகளை குறைத்தாலே நம்மளால் வந்து சேமிக்க முடியும்.
என்ன வீண் செலவு ஆகுதுன்னு தெரிஞ்சாலே உங்களால் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணி சேமிக்க முடியும். அடுத்த விஷயம் பார்த்திங்க அப்படின்னா பிளானிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பிளானிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். என்ன அப்படின்னா எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ணணும் அப்படின்னா அதுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு பண்ணுவோம். இல்லை எந்த பிளானிங்குமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு சின்ன விஷயம் கூட நிறைய செலவுகளை வந்து நம்மளுக்கு கொண்டுட்டு வந்து விட்டுடும். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து கடைப்பிடிச்சோம்னாலே நம்மளால் வந்து பணத்தை வந்து சேமிக்க முடியும். வீண் செலவுகளை குறைச்சி பணத்தை சேமிக்க முடியும். இப்போ அன்றாடம் வந்து நம்ம பண்ணக்கூடிய செலவுகள்லேருந்து மினிமமாக எவ்வளவு சேமிக்கலாம், அந்த மாதிரி சேமிக்கும் போது மாதம் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நம்மளால் சேமிக்க முடியுமா, அந்த சேமித்த பணத்தை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து எனக்கு செலவாகக்கூடிய ஒரு சில செலவுகளையெல்லாம் நான் இங்கே வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன செலவு ஆகுது, ஒரு வாரத்துக்கு எவ்வளவு செலவாகுது, அதுலேருந்து எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நான் பஸ் செலவுக்கு வந்து மாதத்துக்கே வந்து ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இதிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பஸ்ஸு செலவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களாக இருந்தால் ஃப்ரீ பஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி. இந்த காய்கறி நான் ஒரு வாரத்துக்கான பட்ஜெட் பிளான் போட்டிருக்கேன். இரநூறு ரூபாயிலேருந்து முந்நூறுரூபா, இதிலிருந்து நான் ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது ரூபாய் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். மூணாவதாக வந்து நான்வெஜ். இந்த நான்வெஜ் வந்து வாரத்துக்கு வந்து அவங்கவுங்களோட ஃபேமிலியை பொறுத்து இந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகும். ஒரு முந்நூறு ரூபாயிலேருந்து நானூறு ரூபாய்னா அதில் வந்து ஒரு ஐம்பது ரூபாயை எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தினசெலவு. இந்த தின செலவுகளில் வந்து இந்த தின செலவு நீங்கள் மளிகை பொருட்கள்லாம் வந்து மொத்தமாக வாங்கி காய்கறி மற்ற விஷயங்கள்லாம் எல்லாம் மொத்தமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா தின செலவுகள் இன்னுமே வந்து நம்மளால் கம்மி பண்ண முடியும். வேறு எதுக்காவது தின செலவுகள் அதிகமாக பண்ணுறீங்கன்னா அதில் வந்து மினிமமாக வந்து ஒரு இருபது ரூபாய் வந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். வாரத்துக்கு ஏழு நாள் அப்படிங்கிறதுனால நான் நூற்றி நாற்பது ரூபாய் வந்து இந்த தின செலவில் வந்து சேமிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து பால். பால் வந்து நான் வாரத்துக்கு வந்து முந்நூறுரூபாய்க்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ உங்கள் ஃபேமிலிக்கு ஆகுது அதுலேருந்து இப்போ ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க, இல்லை ஒரு இரநூத்தம்பது ரூபாய் முந்நூறுரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் சேமிக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். அடுத்ததாக பெட்ரோல். இப்போ உள்ள காலகட்டங்களில் நம்ம எல்லார்கிட்டையுமே வண்டி இருக்குது. அந்த வண்டிக்கு நம்ம வாரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா பெட்ரோல் போடுறோம்னா அதை வந்து ஒரு ஐம்பது ரூபாயை வந்து அதிலேருந்து வந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். ஷாப்பிங், நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்கன்னா ஒரு ஐநூறுரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா அதிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்து சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அடுத்ததாக அவுட் சைட் ஃபுட். இந்த அவுட் சைட் ஃபுட்டில் வந்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்து சேமிக்கிறதுக்கு பழகிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, அதிலிருந்து எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்னு ஃபஸ்ட்டு லிஸ்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி லிஸ்ட் பண்ணி அதிலிருந்து சேமிக்கக்கூடிய அமௌண்ட் ஒரு வாரத்துக்கு நம்மளால் எவ்வளவு சேமிக்க முடியுது, ஒரு மாதத்துக்கு எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போது இந்த மேல் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்னதாக நம்ம சேமிக்கிற அமௌண்ட் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு நானூற்றி நாற்பது ரூபா வந்து சேமிக்க முடியும். அப்போ நாலு வாரத்துக்கும் நம்மளால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா வந்து சேமிச்சிருக்க முடியும். இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா சேமிக்கும் போது வருஷத்துக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது ரூபா சேமிச்சிருப்போம். சின்ன சின்னதாக சேமிக்கிற அமௌண்ட்டு ஒரு லம்சமான அமௌண்ட்டாக கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் வந்து எப்போதுமே சின்ன சின்னதாக உங்களோட சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஆர்டி போடலாம், கோல்டு சிட்டு போடலாம், இல்லை வந்து டெய்லி மாதம் மாதம் வந்து உங்கள் குழந்தைங்களுக்காக பிபிஎஃப் போடலாம், எஸ்எஸ்ஐ ஸ்கீமில் போடலாம், இல்லை எம்ஐஎஸ் ஸ்கீமுன்னு மந்த்லி இன்கம் ஸ்கீம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இன்கம் ஸ்கீம் எல்லாம் இருக்குது. இல்லை நான் மொத்தமாக சேமித்து எஃப்டியில் போட போகிறேன் அப்படின்னாலும் போடலாம். நீங்கள் மொத்தமாக சேமித்து எஃப்டியில் போடுறதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு சின்ன சஜஷன், மாதம் மாதம் ஆர்டியாக போட்டு ஒரு வருஷம் ஆர்டி மாதிரி போட்டுட்டு அதை வந்து திரும்ப எடுத்து எஃப்டியில் போடலாம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கையில் இருந்தால் முதல் விஷயம் செலவாயிடும். ரெண்டாவது விஷயம், நம்ம வீட்டில் ஒரு அந்த பணத்தை வச்சுருக்கும் போது அந்த பணம் பெருகாது. இதே ஒரு ஆர்டியாக போடுறோம் அப்படின்னா மினிமமாக வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்னாலும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக வந்து நம்ம செய்கிற விஷயங்கள் தான் பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.